வணக்கங்க. நம்ப இப்போ ஏதோ ஒரு சண்டை நடக்குதுன்னு வைங்களேன், ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளேயோ இல்லை உறவுகளுக்கு இடையிலையோ ஏதோ ஒரு சண்டை நடக்குதுன்னு வைங்களேன், அந்த இடத்தாண்ட வார்த்தைகளை நிறையா விட்டுடுவாங்கங்க. எதிர் இரண்டு தரப்பினருமே வந்து நீ அப்படி நான் அப்படி இப்படின்னு ஒரு வார்த்தைகளை, அதிகப்படியான வார்த்தைகளை விட்டுடுவாங்கங்க. ஒரு சில காலங்களுக்கு பிறகோ எப்பயோ அந்த கணவன் மனைவியோ உறவுகளோ பிரியாமல் ஒன்றாவே தான் வாழ்ந்துட்டுருக்குறாங்கன்னு வைங்களேன். அந்த சண்டைகளை நினச்சி பார்க்கக்குள்ள சண்டை எதற்காக வந்தது அப்படின்றதே மறந்து போயிருக்குங்க. ஆனால் அந்த சண்டையில் விட்டோம் தெரியுங்களா வார்த்தைகள், அந்த வார்த்தைகள் வந்து அப்படியே மனசில் பதிஞ்சு போயிருக்குங்க. அன்னைக்கு நீ என்னை இப்படியெல்லாம் நீ பேசின பாரு அப்படின்னு நினைக்கக்குள்ள அவங்களுடைய முகத்தை பார்க்கறதுக்கே நமக்கு பிடிக்காதுங்க. அது இரண்டு தரப்பினருமே தான். அது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு உறவினர்களுக்குள்ள உறவினர்களும் பேசிக்கிட்டு இருந்தாலும் சரிங்க. அந்த வார்த்தைகள்ன்றது என்றைக்குமே வந்து உயிர் உள்ளதுங்க. அது அது சாகும் வரைக்கும் அந்த வார்த்தைகள் மனசுக்குள்ளே ஆழமாக பதிஞ்சு போயிடுங்க. அதனால் வார்த்தைகளை விடக்குள்ள கவனமாக இருக்கணுங்க. ஒவ்வொரு வார்த்தையும் விலை மதிக்க முடியாதது. அவ்வளவு ஒரு பொக்கிஷமாட்டம் அந்த வார்த்தைகளை வெளியில் விடக்குள்ள பாதுகாத்து பொறுமையாக இருக்கணுங்க. வார்த்தைகளை விடக்கூடாதுங்க என்றைக்குமே. மற்றவங்கள காயப்படுத்தி தான் நம்மளை வாழணும்னு அப்பேற்பட்ட வார்த்தைகள் நமக்கு தேவையில்லைங்க. நன்றிங்க.